ஏங்க ஒருத்தர் சொல்ல வேண்டியதில்லை.
சொல்லிட்டேன். வந்து 900 கண்டி போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் மொந்தை இருக்குது. மொந்தை வேணால் குடிக்கிறனா குடிக்கலாம். 900 கண்டி போகிற வியூ. 900 கண்டி கிளாஸ் பிரிட்ஜு. இந்த கிளாஸ் பிரிட்ஜ் மேலே நின்று பார்க்கலாம். எல்லாம் டீ எஸ்டேட்டு. இங்கிருந்து நமக்கு டீ குடிக்கிற டீ தூள்லாம் வருது. நம்ம வந்து
எவ்வளோ நேரம் ஆகும் போய் சேர்றதுக்கு?
900 கிளம்பிட்டோம்.
மூலக்காரம் நேரம்.
900 கிளம்பி ஆஃப் ரோட்டில் கிளம்பிட்டோம். ஜீப்பில் ஏறியாச்சு. ஜீப்பில் ஏறி கிளம்பிட்டோம். 900 கண்டி கிளாஸ் பிரிட்ஜ் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். மார்னிங் 9:30க்கு வந்திருக்கிறோம். அண்ணன் தான் டிரைவரு. அண்ணன் சூப்பர் ஓட்டுறாரு. நமக்கு 900 ரூபாய்ன்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் இங்கே 1250 ரூபா ரேட் சொல்கிறாங்க. 6 அடல்ட்டுக்கு 1250 ரூபா. ஆஃப் ரோடு வந்தாச்சு. நமக்காகவே டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரோடெல்லாம் அப்படி தான் இருக்கு. ஆஃப் ரோட்டில் போகணும் 900 கண்டிக்கு.
இல்ல இல்ல, என்னடா இது கருப்பை கொழுப்பு மடக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா இங்கே என்னென்ன பார்க்கலாங்க?
ஏங்க அவரை வண்டி ஓட்ட விடுங்க தம்பி. அவரை கொஞ்சம் வண்டி ஓட்ட விடுங்க.
மலையை குடஞ்சி வச்சிருக்கிறாங்க. இங்கே என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா இருக்குங்க?
இந்த வெயில் வச்சா
என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா இருக்கு?
எல்லாம்
ஆ, எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கு. வயசானாலும் வர முடியாது.
Okay okay
off road தான் முக்கியம்.
ஓகே, ஆஃப் ரோடு தான்.
No road.
Off road.
ரோடே இல்லை.
ஓ, இப்போ நல்ல ரோடு.
இல்ல,
முதல்லக்கே இப்போ நல்ல ரோடு. ஜீப்பில் போகிறோம்.
கவர்மெண்ட் ரோடு போட்டு நம்மள விட மாட்டேங்கிறாங்க. ரோடு ஓடாம
ஓ, டூரிஸ்ட் ஏரியா. ஆ, கரெக்ட்.
தெரிஞ்சா இது வயசானவங்கள வர முடியாது.
அதெல்லாம் வரலாம், ஒன்றும் நோக்கப்பட்டலாம், ஒன்றும் குழப்பம் இல்லை. அந்த ஜீப்பு நம்ம ஓவர்டேக் எடுக்கிறோம். விடுங்க விடுங்க, எடுக்கிறோம் எடுக்கிறோம். ஓ, எல்லாம் ஹைப்பர் ஆக்டிவேட் ஆகிட்டு சொல்கிறாங்க. அப்படி ஒன்றும் தெரியல.
திரும்ப வேணும். தலப்பாகல் கூட போடுவோம்.
டெய்லி ஒன் ட்ரிப் தான் கிடைக்கும். 250 கிடைக்கும். ரீசார்ஜ் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு கட்டுப்படியாக நீங்கள் சொல்கிற கரெக்டாக. நான் ஓவர்டேக் எடுக்கிறோம், எடுத்தே தீருவோம், எடுத்தே தீருவோம். எடுத்துட்டோம், எடுத்துட்டுப்பா, எடுத்துட்டு எடுத்துட்டு. மக்களே கவனமா பாருங்க, நம்ம ஓவர்டேக் எடுத்து ஜெயிச்சாச்சு.
ஓவர்டேக் அடிக்கிறது ஏதோ சைடுல ரோடு நல்லா இல்லைன்னா நம்ம எல்லா ரோடுக்கும்
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
அதனால எப்படிதான் ஓவர்டேக்
ஓகே ஓகே,
இதெல்லாம் பார்த்தேன்.
நம்ம ஓவர்டேக் எடுத்து போயிட்டு இருக்கிறோம்.
ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த ரோட்டில் வண்டி போகுது.
இங்க வழி இங்க வழி.
என்ன சார் இது பரவாயில்ல, அந்த கொழுக்கு மலைக்கு.
ஆ ஆ கொழுக்கு மலைக்கு இது
கொழுக்கு மலை தானே இப்படி போச்சு வண்டி.
ஆமாம், கொழுக்கு மலை. மக்களே இப்படி தான் இருக்கு ரோடெல்லாம்.
யாரும் உங்க கை பிடிச்சிங்களா?
இந்த ஆஃப் ரோடு வந்து 7 கிலோமீட்டர். ஆமாம், இந்த 7 கிலோமீட்டரில் டெய்லி ஒரு சவாரி பண்ணுறார். இவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு சவாரி தான் வருமாமா. மொத்தம் 250 வண்டி இருக்காமா. 250 வண்டி வந்து டெய்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரிப்பு தான் கிடைக்குமாமா. இதான் வீக் டே ஹாலிடேன்னா 2 கிடைக்குங்கிறாங்க. நல்லா தான் இருக்குது. இது புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. நீங்களும் எப்படி போகுது பாரு, கஷ்டப்பட்டு போகுது. கீழே கீழே விழுகாதுங்க, நாங்கள் பார்த்தாங்க பார்க்குறோம்.
ஒரு நாளைக்கு ஒன்று கிடைக்குமா?
அவங்களுக்கும் ஒரு சவாரி தான் கிடைக்கும். ஆனால் 250 வண்டி வரும், 250 பேர் வரணும், 250 ஃபேமிலி.
வந்தா அடுத்த ரெண்டாவது ரவுண்டு.
ஆமாம், இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு தடவை வர்றது தான். அதனால அவ்வளோக்காக வரமாட்டாங்க. ஏன்னா காசு கட்டி வரும், சும்மா வர மாதிரி தான் வந்துடுவாங்க. ஏன்னா அங்கே போனால் 250 ரூபா கட்டணுமாமா, ஜீப்புக்கு பணம் கொடுக்கணும் 200 ரூபா, இதெல்லாம் இருக்குல்ல. நம்ம மக்களை யோசிப்பாங்கல்ல. பாருங்க வியூ பாருங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மக்களே. வியூ நல்லா இருக்கு, அட்டகாசமாக இருக்கு. ஆமாம், வெளியே போய் பார்க்குறான்னு பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்குறான்னு பார்க்கலாம், எப்படியெல்லாம் பார்க்கலாம். ஓகே.
அது இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு 2 கிலோமீட்டர்ல தான் அந்த கிளாஸ் பிரிட்ஜ், 1.5 கிலோமீட்டர்ல.
ஓ ஓகே ஓகே. இதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும், அதுக்கு தனியாக டிக்கெட்டை தனித்தனியாக தான் எடுக்கணுமா?
இதுவும் தனியாக அதுவும் தனியாக தான், தனியாக தான், ரெண்டு ரெண்டு தான்.
ஓகே. இதுக்கு எவ்வளோ எடுக்கணும் டிக்கெட்டு?
250 தான், ரெண்டுக்கும் 250 தான்.
ஓ, இதுக்கு 250, அதுக்கு 250, 500 ரூபா.
ஆ, ரெண்டிலும்
ஓகே.
இது எது முன்னாடி போகணும்?
போனங்க ரெண்டிலும் போயிடா, நோ ப்ராப்ளம்.
எது நல்லா இருக்கு?
ரெண்டும் பெட்டராக இருக்கும். இதில் இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் 250 இன்க்ளூடிங் தான்.
ஆ ஆ
பெய்டு ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் செப்பரேட் கேஷ் இருக்கு.
ஆ பெய்டு ஆக்டிவிட்டிஸ் மட்டும் செப்பரேட்டாக இருக்குது.
ஆ, பாக்கியெல்லாம் இன்க்ளூடிங் தான்.
கிளாஸ் பிரிட்ஜ் எது நீளமாக இருக்குது, லாங்காக இருக்குது?
லாங் அந்த பிரிட்ஜ் தான், நீளம் கொஞ்சம் நீளமாக இருக்கு.
ஆ ஆ ஓகே.
ரெண்டு ரெண்டு மாதிரி கிளாஸ் பிரிட்ஜ் தான்,
அந்த வியூ நல்லா, அதாவது
ரெண்டு ரெண்டு மாதிரி வியூ தான்.
ரெண்டும் ரெண்டு மாதிரி வியூ தான். எந்த வியூ அழகாக இருக்குது? ரெண்டுமே நல்லா தான் இருக்குமா?
சிலருக்கு இது இஷ்டப்படும், சிலருக்கு அது இஷ்டப்படும்.
ஓகே, நம்ம அதுக்கு போயிடலாம், இதுக்கு போகலாம். அதுக்கு எது ஹைட்டு? அதுதான் ஹைட்டா?
அது ஹைட்டு.
ஆமா, இது போட்டோ எடுத்துருங்களா?
அப்போ அதுக்கே விடுங்க. நம்ம
ஜெயின் சிங் இங்கே தான் இருக்கு. ஜெயின் சிங்,
சரி, வந்து
என்ன இருக்குங்க?
ஜெயின் சிங் இங்கே தான் இருக்கு.
சைட் சீனிங்கா?
ஜெயின் சிங்
ஜெயின் ஸ்விங் நல்லா இருக்குமாமா.
ஜெயின்.
போனோம். நேற்று ஆட்டு பத்தி நம்ம 3 பேர் போயிட்டு
போயிட்டு
இது இது என்ன சதுப்பு காடா?
வியூ நல்லா இருக்கு.
இது என்னங்க?
வெள்ளம் தண்ணி தான்.
ஓ, தண்ணி. ஓகே.
இங்க பாருங்க.
மழை வந்து ஒரு பாதுகாப்பு.
இது ஒரு தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குள்ள ஒரு லேக் மாதிரி, அதில் வந்து எல்லாம் ஒரு சதுப்பு காடு, மரம் வளர்ந்துருக்கு, உள்ளேயே தண்ணி இருக்குது.
3 3 3
ஆமாம், நம்ம கீழே இருக்கிற 900 பார்க்கல, இன்னொரு 900 மேலே இருக்குது, அதுக்கு போயிட்டு இருக்கிறோம். அது ஒரு டிஃப்ரெண்ட் வியூ, அது டிஃப்ரெண்ட் வியூ. ஆமாம்,
3 3
ஓகே, நம்ம பக்கத்தில் போயிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
அது இப்போ போகிறது பார்க்கணும். அதுக்கு 3 1 மணி நேரம்.
நம்ம கீழே இருக்கிற 900 பார்க்கல, இன்னொரு 900 மேலே இருக்குது, அதுக்கு போயிட்டு இருக்கிறோம். அது ஒரு டிஃப்ரெண்ட் வியூ, அது டிஃப்ரெண்ட் வியூ. ஆமாம், ஓகே, நம்ம பக்கத்தில் போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். இந்த பூ பாருங்க, அழகாக பூத்துருக்கு. பூ அழகாக பூத்துருக்கு, சூப்பராக இருக்கு. அழகாக இருக்குது. இது ஒரு ரெசார்ட்டு, நல்லா இருக்கு. என்ன அவரு போறாரு. இதெல்லாம் ஏலக்காய் தோட்டங்க மக்களை, இதெல்லாம் ஏலக்காய் தோட்டம் பாருங்க. ஏலக்காய் இதுல தான் வருது. ஏலக்காய் கிலோ 3000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. ஆனால் ஏலக்காய் தான் இல்லை. ஏலக்காய் இப்போ 3000 ரூபா கிலோ. வந்தாச்சு, 900 வண்டி வந்தாச்சு. இதுதான் அந்த இது கொண்டாந்து இறக்கி விட்டாங்கப்பா ஜீப்பில். ஆமாம், கீழே தள்ளுது. இதுதான் புக்கிங் கவுண்டரு, டிக்கெட் கவுண்டரு. மேலே போகிறக்கு ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்காமா. ஒரு ஆளுக்கு 250 ரூபா வாங்குறாங்க, 250.
Person 100 rupees, but at a time 20 person can sit. Yeah.
இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்காமா. ஓகே ஓகே, நம்ம மேலே போய் கண்டினியூ பண்ணலாம். எல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் வச்சுருக்கிறேங்கிறாங்க, போய் பார்க்கலாம். கிட்ஸ் ப்ளே ஏரியாவாமா. ஒரு கஃபே இருக்குது, சாப்பிடாம வந்து அங்கேயே சாப்பிட்டுக்கலாமாம்மா.
ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸ்விங் போகலாம் இந்த மாதிரி. இந்த ஸ்விங்க்கு வந்து 100 ருபீஸு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு. இந்த மாதிரி ஸ்விங் போகலாம். நம்ம அந்த சைடு நின்று வியூ பார்க்கலாம். நம்ம கிளாஸ் பிரிட்ஜ் வந்தாச்சு. கிளாஸ் பிரிட்ஜுக்குள்ள போகும்போது செப்பல் விட்டு தான் போகணுமாமா.
டிக்கெட்
டிக்கெட் கொண்டாரு. 6 பேர். இதுதான் கிளாஸ் பிரிட்ஜு. அடிப்படி கிளாஸ் பிரிட்ஜ் இது பேர். 900 கண்டி கிளாஸ் பிரிட்ஜு. இதெல்லாம் வியூ பாயிண்ட்டு. இந்த கிளாஸ் பிரிட்ஜ்லேருந்து பார்க்கும்போது வியூ தெரியுதாமா. இதைத்தான் கிளாஸ் பிரிட்ஜுனாங்களா? ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருந்துச்சு. ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணிக்கிறாங்க. லெக்கு மாதிரி நீட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சேன், அப்படி இல்லை.
టికెట్స్ బ్యాక్ వేసుకోమ్మా.
கிளாஸ் பிரிட்ஜ் ஆடுது.
இங்க பாருங்க என்ன.
ஒரு view point. Okay, glass bridge பார்த்தாச்சு. நல்லா இருக்கு. பனி நல்லா எல்லாம் கிராஸ் எல்லாம் காஞ்சிருக்கு. சம்மர் இது ரெயின் சீசனாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கு. மழை பெய்யி மேகமூட்டம் இருக்கு. Glass bridge, glass bridge.
இதுதான் கிளாஸ் பிரிட்ஜோட வியூ. 900 கண்டி கிளாஸ் பிரிட்ஜ். இப்போ வந்து நாங்கள் ட்ரீ டாப் வியூ பாயிண்ட்டுக்கு போகிறோம். ட்ரீ டாப் வியூ பாயிண்ட் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி படியில் ஏறி அங்கே போய் அங்கே நின்று பார்க்கணும். அதுதான் ட்ரீ பாயிண்ட் வியூ. அதையும் பார்த்துடலாம், அதையும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்படி படி ஏறணும், இப்படி ஏறி இப்படி போகணும், மேலே மேலே வரைக்கும் போகணும். இந்த மாதிரி அப்படி போய் அங்கே போகணும். அங்கே போய் அந்த கூண்டு மாதிரி இருக்குல்ல, கூண்டு மாதிரி இடத்துல போய் நின்று நம்ம வேடிக்கை பார்க்கணும். இது ட்ரீ வியூ போகிறோமோ இல்லையோ, நம்ம உடம்பு கண்டிஷனை வந்து செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ படி ஏறி வரும்போது கெஸ் புஷ்னு இழப்பாகி கடைசியில் ஏப்பந்தான் வந்தது. ஓகே, இது ட்ரீலேருந்து view point, tree view point. ஆமாம், இது வந்து ட்ரீ ஹவுஸ். பெட்டு போட்டும் படுத்துக்கலாம். அது மாதிரி இப்படி செட் பண்ணிக்கிறாங்க. Tree view. Okay, இப்போ நம்ம பார்த்தாச்சு, நம்ம கீழே போகலாம். அந்த வழியாக வந்த வழியாக தான் போகணும். ட்ரீ வியூ பாயிண்டில் வந்துங்க நேரத்துக்கு நேராக பார்க்குற மாதிரி இருக்குது. கிளாஸ் வியூ பாயிண்டில் வந்து கீழேருந்து மேலே பார்க்குற மாதிரி இருக்குது. இது வந்து மேலேருந்து நேற்றுக்கு நேராக பார்க்குற மாதிரி இருக்குது, கீழே பார்க்குற மாதிரி இருக்குது.
கீழே பார்க்குற மாதிரி.
ஓகே, அவ்வளோதான் ட்ரீ வியூ பாயிண்டோட சிறப்பு அம்சம். மரத்துக்குள்ளே நடுவால் இருக்குது.
போலாம் போலாம் போலாம்.
போய்க்கலாம். இதுதான் கீழே போகிற வழி, இறங்கிடலாம். இந்த ஸ்டாண்டு மேலேருந்து கீழே வரைக்கும் வியூ. இப்படி தான் ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்படி தான் இறங்கணும். இது வந்து நம்ம உடம்புக்கு எப்படி நம்ம கண்டிஷன்ஸ் இருக்கிறன்னு ஒரு பயிற்சிக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த மாதிரி இப்படி ஒரு இது இருக்குது. மரத்தோட ஒரே மரம்.
மரம் ட்ரீ வியூ பாயிண்ட்டு, மரம் ட்ரீ வியூ பாயிண்ட்டு. ஆமாம், இதுதான் சூப்பரு. ஒரே மரம் கீழேருந்து வருது. அந்த ஒரே மரத்தில் கொண்டு போய் ஒரு ட்ரீ வியூ பாயிண்ட்டை செட் பண்ணி வைக்கிறாங்க. இது நல்லா தான் இருக்குது. ஆமாம், அதுக்கு போகிறதுக்கு தான் வச்சு எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ ஹைட்டு. அந்த மரத்தில் மேலே வந்து ட்ரீயை வந்து அது மேலே பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து கரெக்டாக செட் பண்ணி ஒரு சின்னதாக ரூப் டாப் போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் தான் வியூ பாயிண்ட்டு.
இல்லை, ரெண்டு மரம், ரெண்டு மரம்.
கீழேருந்து வரும்போது ரெண்டு மரம், மேலே வந்து ஒன்றா பிணைஞ்சிருது. கீழேருந்து வரும்போது ரெண்டு மரமாக வருது, மேலே வந்து ஒன்றா பிணைஞ்சு ஒரு ட்ரீ வியூவாக இருக்குது. Super nice. எல்லாம் ஒரு மூலக்காரன் செய்கிற வேலை தான். அதான் ஒரே மரத்தில் ட்ரீ வியூ செட் பண்ணிக்கிறாங்க. ஒரே சிங்கிள் மரம், டபுள் மரம் மேலே போகுது. மேலே போய் ரெண்டு மிங்கிள் ஆகிருக்கு. அந்த மிங்கிள் ஆனதில் மேலே வந்து ட்ரீ ஒரு மரம், ஒரு கூண்டு மரம் செட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு இங்கே இருந்து படி போட்டிருக்கிறாங்க. இந்த படியை போட்டு இங்கே கொண்டு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நல்லா செட்டிங் நல்லா இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது நல்லா வியூ தெரியுது.
போலாம் போலாம்.
ஓகே, ரைடு முடிச்சாச்சு,
எவ்வளோ? 1.5 மணி நேரம் இருக்குமா?
கிளம்பியாச்சு.
1.5 ஹவர்ஸ் இருக்குமா?
1 hour.
1 hour.
ஆமாம்,
அவ்வளோதான். மேலே நீங்க 1 மணி நேரம் நின்னால
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
இதெல்லாம் சும்மா ஒரு டைம் பாஸ் என்ஜாய்மெண்ட், அவ்வளோதான். இதெல்லாம் பெருசாக பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
இது என்ன இனியா இருக்குது, ஃபாரின் கண்ட்ரியா இருக்குது.
900 கண்டிக்கிறது ஒன்றுமே இல்லை. அங்கே பிரிட்ஜு, ஒரு கண்ணாடி பிரிட்ஜு வச்சுக்கிட்டு கீழே ஜீப்லேருந்து போகிறக்கு தலைக்கு 250 ரூபாய்க்கு காசு வாங்குறானுங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தா 250 ரூபாய்க்கு 2-3 ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்கிறானுங்க. அது ஒரு பிரிட்ஜில் போய் நின்னா ஒரு வியூ பாயிண்ட்டு தான். அது பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான வியூ பாயிண்ட் இல்லை. அது ஆனால் போனோம்னா ஒரு 2-3 மணி நேரம் ஆகுது. விருப்பம் இல்லாத விட்டுறலாம். பெரிய ஒரு கண்டிப்பாக பார்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஹைக் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. அது சாதாரண ஒரு வியூ பாயிண்ட்டு தான். அது வந்து இவங்க பெரிய ஹைக் பண்ணி வியூ பாயிண்ட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, விருப்பப்பட்டால் போகலாம், இல்லை விட்டுறலாங்க. ஓகே.
கிளம்பியாச்சு, நம்ம கோயம்புத்தூர் நோக்கி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம ஊட்டி வழி, கூடலூர் ஊட்டி வழியாக போகிறோம். போகிற வரல ஒரு டீ கடையில் டீ சாப்பிடலான்னு வண்டி நிப்பாட்டினோம். அந்த டீ கடையில் பாருங்கள் டீ எப்படி இருக்கு. அவங்க டீயை போட்டு கீழே டீயில் வந்து டீ தூள் கீழே இறங்கிருச்சு. மேலே டீ தண்ணி நிற்கிது. முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுனாங்க, கால் டம்ளர் பால் ஊற்றுனாங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. டீயை குடிச்சு பார்க்கலாம். ஓகே, டீ நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, குடிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம டீ சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே கூடலூர் வழியாக நம்ம வந்து கோயம்புத்தூர் போயிடலாம். கொஞ்சம் தூரம் வந்த உடனே ஒரு சின்ன சம்பவம் ஆகிப்போச்சு. என்ன சம்பவம்னா, சேரன்பாடிக்கு முன்னாடி தமிழ்நாடு செக் போஸ்ட் வந்துச்சு. Forest check post. வண்டி குறுக்காட்டினாங்க. என்னன்னு கேட்டோம். பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்டாங்க. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா 10,000 ரூபா. எவ்வளவு? 10,000 ரூபா உங்களுக்கு ஃபைனுன்னாங்க. வேண்டாண்டா சாமி, எங்களை விடுங்கடா சாமி, நாங்கள் வந்த வழியே போயிடுறோன்னு சொல்லி வண்டி திருப்பி எடுத்துட்டு ஓடியான்ட்டோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து எருமாடுன்னு ஒரு ஊருக்கு போகிற வழி இருந்துச்சு. அந்த எரும மாடுங்கிற ஊரில் போய் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு 150 ரூபா பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் சேரன்பாடி வழியாக நாங்கள் வந்து கூடலூர் வந்து, கூடலூர்லேருந்து ஊட்டி வந்து கோயம்புத்தூர் வந்தோம். தயவுசெய்து இந்த ஃபாரஸ்ட்டு ஹில்ஸ் ஏரியாலாம் போனால் நீங்கள் தயவுசெய்து யாராக இருந்தாலும் சரி வண்டிக்கு வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு ஃபாரஸ்ட்டு மட்டும் இல்லை, நார்மலாகவே எடுத்துக்கணும். எங்கே பிடிச்சாலும் 10,000 ரூபா ஃபைனு. அதனால் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டை வருஷத்துக்கு ஒரு 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறது பெட்ரு. ஏன்னா அந்த பிரச்சனை வரக்கூடாது. நம்ம டிரைவிங்கில் ஃபேமிலியோடு போயிட்டு இருக்கும்போது பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் டிரைவர் வந்து சீட்டு பெல்ட்டு போட்டிருக்கிறாங்க. நான் பக்கத்தில் உட்காந்தவர் சீட்டு பெல்ட்டு போடலை. ஆட்டோமேட்டிக் கேமரா கேரளாவுக்குள்ளே பொளிச்சுன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துருச்சு. வந்து வீடு வந்து சேர்றக்குள்ளே 500 ரூபா வந்து எங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. அதனால் தயவுசெய்து கேரளாக்குள்ளே போனால் டிரைவர் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கம்பல்சரி சீட்டு பெல்ட்டு போட்டுக்கணும். ஓகே, சரி, நம்ம அப்படியே ஊட்டி பக்கம் போகலாம். ஃபாரஸ்ட் வந்தாச்சு, அப்படியே டீ எஸ்டேட்லாம் ரசிச்சுக்கிட்டு போகலாம். நடந்ததெல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கிட்டு அப்படியே போகலாம். அனுபவங்கள் தானே வாழ்க்கைங்கிறது.
நண்பர்களே, ஊட்டியிலேருந்து கூடலூர்லேருந்து ஊட்டி வர ரோட்டில்
ஓகே, அப்படியே பார்த்துட்டே போகலாம். வர ரோட்டில் யூக்கலிப்டஸ் மரம்லாம் அட்டகாசமாக இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது.
நம்ம ஊட்டி தாண்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கேத்தி வியூ பாயிண்ட் வந்தாச்சு. ஊட்டி தாண்டி லவ்டேல் தாண்டி கேத்தி வியூ பாயிண்ட்லேருந்து எடுக்கிறோம். ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குது. பயங்கரமான மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. மிஸ்ட்டுக்குள்ளே தான் வந்தோம். நல்லா இருக்குது லுக். அந்த கிளைமேட் ஜில்லுன்னு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம வந்து இந்த மிஸ்டெல்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம காட்டேரியில் வந்து ஒரு டீ கடை இருக்குது. அங்கே போய் சூடாக ஆளுக்கு ஒரு 3-4 வடையை சாப்பிட்டுட்டு அப்படியே டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம கோயம்புத்தூர் போக வேண்டியது தான். அங்கே வந்து மேகி நூடுல்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. காட்டேரி பார்க்குக்கிட்டே இருக்குது அந்த டீ கடைங்க. அது நம்ம ஃப்ரெண்டுக்கு தான். நல்லா சூப்பராக டீ போடுவாங்க. போய் குடிச்சிட்டு நம்ம போகலாம். நமக்கு ஒரு 25 வருஷம் அவங்க நல்லா பழக்கம். போய் டீ சாப்பிட்டு போட்டு போகலாம். சூப்பராக இருக்குது அவங்க கடையில். எப்போவுமே ஊட்டின்னு வந்து அவங்க கடையில் சாப்பிட்டு தான் வருவேன். ஓகே.